வணக்கம் மக்களே. பாருங்க, இன்றைக்கு இயற்கை என்ன கூத்து காட்டுதுன்னு பாருங்க. ஆ பாடா, இவ்வளோ சின்ன அடித்து தள்ளுது. உங்களுக்கு கேமரா வடிவா எடுக்கும் போது தெரியல. இன்றைக்கு சில இடங்களில் அறுபது சென்டிமீட்டர் சினோன்னு சொல்லினோம். இந்த சமயம் அடி அடின்னு அடிக்குது. ஆ, பாருங்க, கண்மணி கொண்டாட்டம். ம். என்ன அடி அடிக்குதுன்னு பாருங்க. இந்த மூன்று மாதம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி போராட்டம்தான். இயற்கையும் நாங்களும் போராட்டம்தான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இங்கே கனடாவில் உயிர் வாழ்கிறேன்னு தான் சொன்னால் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் பத்து வருஷம் இல்லை. இப்போ ஒரு எழுபது வருஷம் அவரேஜாக சராசரியாக உயிர் வாழ்கிறோம்னா இங்கே இருந்தால் பத்து வருஷம் அறுபது வருஷம் தான் இருக்கும். இங்கே பென்ஷன் எடுக்கிறதுக்கு அறுபத்தஞ்சி வருஷத்தில் இங்கே பென்ஷன் கிட்டத்தட்ட நாற்பது வீதமான ஆட்கள் பென்ஷன் எடுக்கிறதுக்கு இருக்கிறே இல்லையா. அது குளிரால் இல்லை, வேறு வேறு சிக்கல்களால். வெண்டை பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குது பாருங்க. இந்த வைரமுத்தோட வெள்ளை மழை இங்கே பொழிகிறது, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ம் அடியே எங்கடி ஓடுற? இந்த ஓட்டம் ஓடி சறுக்கி இப்போ இப்போ நீர் ஓடின ஓட்டம் என் முழங்கால பட்டிருக்கும், பட்டா முழங்காலுக்குள்ள பறந்துருக்கும் போல இருக்கு. ஆ என்ன விளையாட்டு பார்த்தீங்களா மக்களே? இதெல்லாம் மேப்பிள் மரம். மேப்பிள் மரம் எல்லாம் இலை உதிச்சு போச்சு, எல்லாம் உதிர்ந்து போச்சு. எல்லாம் ஆடுகள் எல்லாம் எங்கட ஆடுகள்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு. இது எங்கட காடு ஒரு மூணு ஏக்கர் வச்சிருக்கிறோம். இந்த காட்டுக்குள்ளே தான் ஒரு இயற்கையான வாய்க்கால்கள், ட்ரைனேஜ்ன்னு சொல்கிறது. அப்போ அரசாங்கம் சொல்லி இருக்குது, இது உங்களோட காணிதான் ராசா, ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது கட்டுறது கொட்டுறேன்டா எங்கள்கிட்ட கேட்டு தான் செய்யணும். நாங்கள் இதை உங்களோட உறுதியிலேயும் எழுதி வச்சிருக்கிறோம். மாடு மேய விடலாம், எல்லாம் செய்யலாம், தண்ணி வரும், தண்ணி இயற்கையாக ஓடும். இந்த ஏரியாவில் வெள்ளம் வந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது வழிஞ்சு போகிறதுக்கு இதுதான் ஒரு இயற்கையான வாய்க்காலாக இருக்கும். அப்போ இதை வந்து மூடக்கூடாது, சரிதானே? எங்களோட தேவைகளுக்கு பாவிக்கக்கூடாது, இயற்கையாக வச்சுருக்கணும்னு. அப்போ நாங்கள் என்ன செய்து வச்சுருக்கிறோம்னா, ஆடு இதை சுற்றி அடைச்சி போட்டு ஆடுகளை மேய விடுறது. அவைகளுக்கு காற்றடிக்காது. இப்போ இன்றைக்கெல்லாம் இப்போ காற்றடிக்கல, கொஞ்சம் நேரத்துக்கு முதல் காற்றடிச்சது. அப்போ இதை ஃபுல்லாக சுற்றி அடைச்சி போட்டு உள்ளுக்குள்ளே விட்டால் செம்மறி ஆடுகள் எல்லாம் வந்து இதில் நிப்பினோம். அவை இந்த குட்டி போடுற சீசனுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இது எவ்வளவு நாசமாக இருந்த விளையாட்டு இன்றைக்கண்டு. நன்றி மக்களே, வணக்கம். என்னய்யா?